வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இது 16 வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. அந்த 16 வருஷத்தில் சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நல்லா சுவிட்சமாக இருக்காங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டிக்கும் இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கிருந்தெல்லாம் எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாலாம் அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க 16 வருஷத்தில் அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சிட்ருக்குங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இந்த நம்பர் 9788338015ங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாலாம் அனுப்பிச்சி விட்லாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடித்து பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோடய பயோடேட்டா எல்லாம் வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதேமாதிரி ஃபேஸ்புக்லேயும் போய் பார்த்தீங்கனாலே தெரியுமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பார்க்குறனாலங்க ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பிள்ளைங்க பசங்க, கவர்மெண்ட்டில் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க, ஜென்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க, அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைலுங்க, இந்த மாதிரி ஜாதகம் நிறையா நம்ம ஆண்டவன் அருளால் நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி இது பெருமைக்காக சொல்லிங்க, நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா சுவிட்சமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் இப்போ ஆஃபீஸுக்கு இது வர வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டாலே நான் கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்டாலே நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். ஒரு ஐடி நம்பரை வச்சு ஒரு 10 பேர்னாலும் பார்த்துக்கலாங்க. அது ஒரு பெரிய மேட்ரு இல்லைங்க, எல்லாமே பார்த்துக்கலாம். அவங்க உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி வரன்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு எந்த மாதிரி ஒரு வரன்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். நம்ம குடும்பம் எப்படி, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வேணும்னு பார்ப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் சைடு எடுத்துக்கலாங்க, கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் சைடு எடுத்துக்கலாங்க, நாமக்கல் மாவட்டம்னா நாமக்கல் சைடு எடுத்துக்கலாங்க, கரூர் மாவட்டம்னா கரூர் சைடு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சேலம் மாவட்டம் சேலம் சைடு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கணும். திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் சரௌண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு நிறையா ஜாதகங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறனாலங்க நிறையா கல்யாணங்கள் முடிச்சுங்க நம்பிக்கையோடு எனக்கு அனுப்பிச்சுட்றாங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை பார்த்துட்டு எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கையோடு திருமணம் நடக்கும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அந்த முருகன் அருளால் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேனுங்க. இப்போ இந்த ஒரு வாரத்தில் பார்த்தீங்கனாலே இந்த ரெண்டு வாரம் ஆச்சுங்க. இந்த 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னாலுமே எல்லாமே பசங்க ஜாதகம் தாங்க நிறைய வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பசங்க ஜாதகமே பார்த்தீங்கனாலுமே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பசங்க ஜாதகம் நிறைய வருதுங்க. அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் வந்து டாக்டர் ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தா சொந்த பிஸ்னஸ் பண்ணுற பசங்க நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டாக்டர் பையனுங்க ஜாதகம் நிறையா வருதுங்க. உங்கள் பொண்ணுகள் என்ன மாதிரி படிச்சிருக்காங்க, அந்த படிப்புக்கேற்ற ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட கைவசம் நிறையா இருக்குது. எல்லா ஜாதகமே இல்லைன்னு சொல்கிறது இல்லைன்னு சொல்ல இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. அந்தளவுக்கு ஜாதகம் இப்போ நம்மளுக்கு நிறையா வந்துட்டுருக்குங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் ஆகணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதில்லை, வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். நேரடியாகவே நீங்களாக நேரடியாகவே கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசி, பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசிங்க, நேரடியாகவே திருமணத்தை முடிச்சுக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஜாதகம் எனக்கு நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி ஒட்டன்சத்திரமுங்க. எப்போ பேசினாலுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. இப்போ எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை தான் போட்டிருக்காங்க. எல்லாமே 100 கிலோ ஸ்பீடு, 200 கிலோ ஸ்பீடு தான் வண்டி. இப்போ காராக இருந்தால் எதாக இருந்தாலுமே இப்போ காரெல்லாம் 200 கிலோ ஸ்பீடில் போயிட்டுருக்குங்க. கொஞ்சம் வேகத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதை கொஞ்சம் கடைபிடிங்க. பைக்கில் போகும்போது பெல்ட்டு பைக் ஓட்டும் போது ஹெல்மெட்டை போட்டுங்க. அதேமாதிரி கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷீட்டை போட்டுங்க. மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. ஏன்னா விலை மதிக்க முடியாத ஒரு உயிருங்கிறது மனிதன் உயிர் ஒன்று தானுங்க. எந்த உயிராக இருந்தாலுமே அவங்க ஒரு காக்காயாக இருந்தாலுமே விலை மதிக்க முடியாத உயிர் ஒன்று தானுங்க. அதனால் 4 வழிச்சாலை தான் நான் 100 கிலோ ஸ்பீடில் போகலாம், 200 கிலோ ஸ்பீடில் போகலான்னு ஓட்டாதீங்க. ஏன்னா மிதிக்க மிதிக்க வண்டியை போகத்தான் செய்யுங்க. நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணி ஓட்டணும். அதனால் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. அதனால தாங்க இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9095942631. இந்த நம்பர் 9758338011. ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. இப்போ நிறைய பசங்க ஜாதகம் நிறையா வந்துகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாங்க. பொண்ணுங்களுக்கு, பசங்களுக்கு தெரியாத அளவுக்கு பொண்ணுங்க ஜாதகம் எடுத்துக்கலாங்க. அதெல்லாம் மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. மெயினாக அர்த்தம் சொல்லணும், ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. நம்பிக்கையோடு உங்கள் பொண்ணுங்க இருந்தாலும் பசங்க இருந்தாலும் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சு. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமணி, ஒட்டன்சத்திரம்.